வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது தலைவலி வந்து ஆரம்பமாயிடுச்சுங்க நம்ம வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்களில் இருக்கிறோம் குவைத்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ப கொஞ்ச நாளாக வந்து ஏகப்பட்ட ரூல்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸை வந்து இப்போ மாற்றி அமைச்சு இருக்காங்க புது மன்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் புதுசு புதுசாக போட்டு புது ரூல்ஸ் வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க நம்ம தான் ரூல்ஸ் போட்டாலும் குவைத்தீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது அவங்க வந்து ஈஸியாக வந்து ஃபைன் கட்டிகிட்டு போகிறாங்க இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குவைத்திகளுமே வந்து ஃபைன் கட்டுறதுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அமௌண்ட்டை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க இந்த இன்க்ரீஸ் பண்ணுனதை வந்து உடனே அமல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க அதாவது குய்த்திகள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமும் நார்மல் மெசேஜாகவும் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத இப்போ எந்தளவுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு நம்ம ஊரில் இருந்து நம்ம வெளிநாட்டுக்கு பிழைக்க வந்திருக்கோம் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல நமக்கு ஃபைன் அடித்தாங்க அப்படின்னா நம்ம வண்டி ஓட்டும் போது நமக்கு ஃபைன் அடித்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்மளால் சமாளிக்கவே முடியாது அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து ஃபைன் அமௌண்ட்டை வந்து ஏற்றிட்டாங்க என்ன எவ்வளோ அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க என்னங்கிறத வந்து நான் சொல்கிறேன் ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா பழைய ஃபைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அஞ்சு தினர் இருந்துச்சு இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு திணர் ஃபைனாக மாற்றிட்டாங்க அஞ்சு திணர் கட்ட வேண்டிய இருந்த ஃபைனை இப்போ எழுபத்தி அஞ்சு திணறு கட்டணும் நீங்கள் ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டினீங்க அப்படின்னா இந்த எழுபத்தஞ்சு தினர் ஃபைனுங்கிறது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரரூவா ஆகுது நீங்கள் வந்து ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டினீங்க அப்படின்னா இருபத்தி ஓராயருவா ஃபைன் கட்டணும் செகண்ட் ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டுறது சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டினீங்க அப்படின்னா பழைய ஃபைன் வந்து பத்து திணறு இருந்துச்சு அதை வந்து இப்போ முப்பது திணறாக மாற்றிட்டாங்க முப்பது திணருங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு எட்டாயிரத்தி நானூறுரூவா வந்து நீங்கள் ஃபைன் கட்டணுங்க மூணாவது ஃபைனு பொறுப்பற்ற தன்மையில் கவனக்குறைவாக வந்து நம்ம வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி வண்டி ஓட்டணும் அப்படின்னா முப்பது திணர் ஃபைனு இருந்துச்சு முப்பது திணறு இருந்த ஃபைனை இப்போ நூற்றி ஐம்பது தினராக மாற்றிட்டாங்க நூற்றி ஐம்பது தினர் ஃபைனு அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வருங்க நம்ம ஊர் காசுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஃபைன் கட்டணும் அடுத்த ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் லைட்டில் வந்து பாஸ் பண்ணுறது நம்ம சிக்னலில் நிற்கும் போது நம்ம சிக்னலை க்ராஸ் பண்ணும்போது ரெட் லைட்டில் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா பழைய ஃபைன் வந்து முப்பது திணறு இருந்துச்சு அதை வந்து பார்த்திங்க இப்போது நூற்றி ஐம்பது திணறாக மாற்றிட்டாங்க ரெட் லைட்டை பாஸ் பண்ணணும் அப்படின்னா நூற்றி ஐம்பது திணற வந்து ஃபைன் கட்டணும் அடுத்த ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் நம்ம வண்டி வெளியில் போயில வண்டியில் வந்து பாட்டு போட்டுக்கிட்டு போவோம் அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு கம்மியாக வைக்காமல் ரொம்ப அதிகமாக வச்சுட்டு போவாங்க வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து டிஸ்டபன்ஸாக இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்டோ ஓப்பன் பண்ணிக்கிட்டு வெளியில் கத்திக்கிட்டு பசங்கள்லாம் போவாங்க அந்த மாதிரி பண்ணினாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பத்து திணர் ஃபைன் பழைய ஃபைன் இருந்துச்சு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எழுபத்தி அஞ்சு திணற நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பண்ணிட்டாங்க அதே மாதிரி எல்லா ஏரியாவிலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கிங் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஊனமுற்றவர்களுக்கும் தனியாக பார்க்கிங் போட்டிருப்பாங்க அந்த பார்க்கிங்கில் போய் நம்ம வண்டியை நிறுத்தக்கூடாது அப்படி நிறுத்தணும் அப்படின்னா பழைய ஃபைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து திணறு இருந்துச்சு இப்போ புது ஃபைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தி நேரம் ஆக்கிட்டாங்க போய்த்திங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து அந்த ஏரியாவில் வந்து பார்க்கிங் பண்ணுவாங்க அதனால் எழுபத்தி அஞ்சு தினம் ஆக்கிட்டாங்க நம்ம ஆளுங்க அதிகமாக பண்ணுறது கிடையாது அதனால் எழுபத்தி அஞ்சு தினம் நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஆகிடும் அடுத்த ஃபைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடு ஸ்பீடு லிமிட்டை தாண்டி நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஓவர் ஸ்பீடுக்கு வந்து ஃபைனு விழுகும் கேமரா வந்து ஃபோட்டோ எடுக்கும் எண்பதில் இருக்குது ஃபைனு நூறில் இருக்குது நூற்றி இருபது இருக்குது அந்த லிமிட்டை தாண்டி நம்ம போகும்போது ஓவர் ஸ்பீடு வந்து ஃபைன் விழுகும் அது பழைய ஃபைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதுல இருந்து ஐம்பது தினராக இருந்துச்சு அதை புது ஃபைன் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு கம்பேர் பண்ணும்போது இருபதாயிரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம ஓவர் ஸ்பீடுக்கு வந்து ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் அடுத்தது இல்லீகல் பார்க்கிங் இந்த இல்லீகல் பார்க்கிங் தான் வந்து எல்லாருமே பண்ணக்கூடிய தவறு இந்த இல்லீகல் பார்க்கிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஐம்பதாம் நம்பர் ரோட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டிகள் வந்து லைனாக வந்து ஃபுல்லாக நிறுத்துவோம் நிறையா பேர் வந்து நிறுத்திப்பாங்க நானும் அதில் நிறுத்தியிருக்கேன் அதுதான் வந்து இல்லீகல் பார்க்கிங் அந்த பார்க்கிங்கில் நீங்கள் பார்க்கிங் பண்ணிங்கன்னா பழைய ஃபைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தினர் இருந்துச்சு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு தினர் ஆகிட்டாங்க அதை அந்த பார்க்கிங் வந்து அலவுடு கிடையாது அந்த ஏரியாவில் வந்து அந்த பார்க்கிங் வந்து அலவுடு கிடையாது ஆல்ரெடி நானும் வந்து அந்த ஏரியாவில் பார்க்கிங் பண்ணி ஃபைன் வாங்கியிருக்கேன் அஞ்சு தினர் ஃபைன் வாங்கியிருக்கேன் இனி வந்து அதில் வந்து யாரும் தயவுசெய்து பார்க்கிங் பண்ணாதீங்க அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பதினஞ்சு தினம் ஆகிட்டாங்க நம்ம ஊர் காசுக்கு நாலாயிரத்தி இரநூறுவா பார்க்கிங் காசு கட்டணும் அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கட்டையில் பார்க்கிங் இல்லாத ஏரியாவில் வந்து கட்டையில் வந்து ஏற்றி வண்டியை நிறுத்துவோம் அந்த மாதிரி நிறுத்துனீங்க அப்படின்னா அதுவும் வந்து இல்லீகல் பார்க்கிங் தான் அந்த பார்க்கிங்கும் வந்து அளவு கிடையாது நீங்கள் அந்த மாதிரி பார்க்கிங் பண்ணும்போது ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இனி பதினஞ்சு தினர் வந்து கராமாக ஏறும் அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் குவைத்தில் வந்து ட்ரிங்க்ஸுங்கிறது அளவுடே கிடையாது ஆனால் வந்து நம்ம ஊராக ஆளுங்க இந்தியாவில் தண்ணி அடிக்கிற மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாராயங்களை வாங்கி குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறையா பேர் அந்த மாதிரி தான் இருக்குது அதில் மாட்டி நிறையா பேர் இன்னும் கேஸ் வாங்கிக்கலாம் இருக்கிறாங்க அப்படி போனீங்க உங்களை பிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரம் திணறிலேருந்து மூவாயிரம் திண்ணறு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க நம்ம ஊர் காசுக்கு கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தில் இருந்து எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க அதனால டிங்க் அண்ட் டிரைவ் வந்து செய்து யாரும் வந்து பண்ணாதீங்க ட்ரிங்க்ஸு வந்து பண்ணுறதை வந்து கொய்த்து நாட்டில் வந்து அளவுடே கிடையாது நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணி மாட்டினீங்க அப்படின்னா உங்களை வந்து சம்டைம் வந்து பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க ஆறு மாதம் உள்ளே இருக்கிறது மாதிரி இருக்கும் இல்லை உங்கள் கவிதை வந்து அவனை மன்னிச்சு எல்லாம் டிக்கெட் போட்டு ஏற்றி விடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏற்றி விடுவாங்க இனி வந்து வெறும் டிக்கெட் மட்டும் போட்டு ஏற்ற மாட்டாங்க கராமா போட்டு தான் வந்து ஏற்றுவாங்க அதனால ட்ரிங்க்ஸுங்கிறத வந்து தயவு செய்து யாரும் வந்து இங்கே குடித்து மாட்டிடாதீங்க அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம் ஃபைனை வந்து ஏற்றியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு இல்லை உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் உறவினர்களுக்கு கட்டாயம் வந்து தெரியப்படுத்துங்க இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக அவங்க வந்து கொஞ்சம் அவேர்னஸ்ஸாக இருந்தால் மட்டும்தான் வயிற்று நாட்டில் வந்து இனி ஒர்க் பண்ண முடியும் டிரைவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடுகளை வந்து அதிகரிச்சுட்டாங்க அதனால் வந்து இந்த வீடியோ முடிஞ்சது வரை நீங்கள் ஷேர் பண்ணுங்க சொல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு அப்டேட் வேணும் அப்படின்னாலும் அதையும் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சது வரை தெரியப்படுத்துவோம் நன்றி